இங்கே நான் நிற்கிறதுக்கு காரணம் மக்கள் முழுக்க முழுக்க அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இன்னைக்கு இங்கே நிற்க மாட்டேன். அம்மாவுக்கு எங்கே உட்காந்துருக்காங்க தெரியல. அம்மா, இது உங்களுக்கு.
Okay, the rising star female. The award goes to Divya Bharathi.
உண்மையிலேயே Divya Bharathi, very very happy to see you on the stage. உங்களுடைய ரசிகர்கள்லாம் ஆரவாரமா இருக்காங்க. இப்போ எவ்வளோ பேருக்கு Divya Bharathi fans sound? So அந்த ரசிகர்களுக்காக நீங்க சொல்ல விரும்புறது என்ன? ஒவ்வொரு பேச்சுலரும் தன்னுடைய மனசுல இப்படி ஒரு பொண்ணை பத்தி நினைச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ லவ் கொடுக்கறதுக்கு. நான் எவ்வளோ BESTனு தெரியல, அவ்வளோ அதோ கையில் நடுங்குது. ஸோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. So firstly thank you Edison Awards, thank you Selva sir rising star கொடுத்ததுக்கு. அண்ட் இங்கே நான் நிற்கிறதுக்கு காரணம் மக்கள் முழுக்க முழுக்க அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இன்னைக்கு இங்கே நிற்க மாட்டேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கும் தான். அண்ட் என் அம்மாவுக்கு எங்கே உட்காந்துருக்காங்க தெரியல. அம்மா, இது உங்களுக்கு. இது மட்டும் இல்லை, நான் இதுக்கப்புறம் வாங்குற எல்லா அவார்ட்ஸும் உங்களுக்கு தான். அண்ட் என்னோட team, bachelor team, GV sir, Sathish, producer Theneeswar sir, எல்லாருக்குமே இந்த அவார்ட் போய் சேரும். And thank you, thank you so much.